வணக்கம் யூவர்ஸ், Pachyderm Tales-இன் கதை கேட்கலாம் வாங்க. அடுத்த புத்தகம் நல்லதோர் வீணை செய்தே. இந்த புத்தகத்தில் என்னென்ன தலைப்பில் கதை எழுதியிருக்காங்க தெரியுமா? கடமை, நொடியில் ஏற்பட்ட மாற்றம், விடியலை தேடும் விட்டில்கள், இனியெல்லாம் சுகமே, அரிதாரம், தாய்ப்பால், கனவு கலைந்தது, அன்புக்கு ஏங்கும் லைரா, வாழவிடு கடவுளே, அன்பின் பரிமாற்றம், ஆஞ்சல், வாத்தியார் வைராக்கியம், கல்யாணி ஒரு தீர்க்கதரிசி, வாசவிக்கும் பாசமுண்டு, சலங்கை ஒலி, பிரார்த்தனைகள். இந்த தலைப்புலெல்லாம் கதை எழுதியிருக்காங்க. யாரெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போமா? ஆர். பிருந்தா, லலிதா முரளிதரன், உஷா மாரியப்பன், மைதிலி பசுபதி, மீரா தைலாம்பாள், நிரஞ்சனா பாலு, வி. பிரபாவதி, பத்மஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், சகுந்தலா சண்முகசுந்தரம். இவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க. இதுலேருந்து ஒரு கதை எடுத்து படிக்கலாமா? வி. பிரபாவதி எழுதின வாசவிக்கும் பாசமுண்டு கதையை பார்ப்போமா? வாசவி வீட்டு பாடம் எழுதிவிட்டு இரவு சாப்பாட்டிற்காக பசியோடு காத்திருந்தாள். பாட்டி டிவி சீரியலில் மூழ்கியிருந்தாள். அம்மா அப்பா இன்னும் வரவில்லை. 9வது படிக்கும் வாசவிக்கு இட்லி தோசை ஊற்றிக்கொள்ள தெரியும். ஆனால் தினமும் அதையே சாப்பிட பிடிக்கவில்லை. என்ன செய்வது? அம்மா வந்தாலும் அதுதான். தானே அடுக்களைக்குள் சென்றாள். தோசைக்கல்லை எடுத்து அடுப்பில் வைத்து ஆன் செய்தாள். முருகலாக 2 செய்து பாட்டிக்கு கொடுத்தாள். காலையில் செய்த சாம்பார் இருந்தது. தானும் 2 தோசை ஊற்றி எடுத்துக்கொண்டு வாசல் திண்ணைக்கு வந்தாள். பெற்றோரை எதிர்பார்த்து காத்திருந்தாள். ரகுவும் ரூபாவும் தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறார்கள். வீட்டு லோன், பெண்ணின் படிப்பு, தாயின் வைத்திய செலவு, தங்கை கல்யாண கடன் என்று ரகுவுடன் ரூபாவும் போராடி கொண்டிருக்கிறாள். நடுத்தர வர்க்கமாயிற்றே. அம்மா வந்ததும் ஏதோ சொல்ல முற்பட்டாள். அம்மா காதில் வாங்கவில்லை. அலுவலகப் பணி முடித்தாயிற்று. போக்குவரத்து நெரிசலில் வண்டியை வளைத்து வளைத்து ஓட்டி வீட்டிற்கு வந்தாயிற்று. இதோ ரகுவும் வந்தாயிற்று. காப்பியை கலந்து எடுத்துக்கொண்டு ரகுவிற்கு கொடுத்துவிட்டு தனது காப்பியை எடுத்துக்கொண்டு ஹாலுக்குள் வந்தாள் ரூபா. இம்முறை இருவரிடமும் ஏதோ சொல்ல வந்த வாசவி அப்பா ரகு மூலம் அடக்கப்பட்டாள். மிகவும் நொந்து போனாள். அம்மா தன் முகத்தை கூட பார்க்கவில்லையே என்று வருந்தினாள். அன்றைய வகுப்பில் வாசவிக்கு கணித ஆசிரியர் மற்றும் பிரின்சிபல் மேடம் இருவரிடமிருந்தும் பாராட்டுகளும் பரிசும் சான்றிதழும் கிடைத்திருந்தது. வகுப்பிலேயே எப்போதும் முதல் மார்க் வாங்கும் மாணவி. கணிதத்தில் எப்போதுமே 100க்கு 100 தான். என்ன செய்வது?
அப்பா அம்மாவின் அரவணைப்பு இல்லையே. வாசவிக்கு பெற்றோரிடமோ பெற்றோருக்கு வாசவியிடமோ எந்த வருத்தமும் இல்லை, ஈடுபாடும் இல்லை. வாசவியின் அத்தை கொஞ்சம் வாய் துடுக்கு மற்றும் படிப்பு உத்தியோகம் என்று எப்போதுமே ஒரு விதமான திமிருடன் கலந்த குணம். அவள் அம்மாவும் ரகுவிற்கு பிறகு 8 வருடம் கழித்து பிறந்ததால் கொஞ்சம் செல்லம் கொடுப்பாள். திருமண விஷயத்திலும் பாடாய் படித்து விட்டாள். தன் கையிலிருந்து 10 பைசா செலவு செய்யவில்லை. ரகுவும் ரூபாவும் திணறிவிட்டனர். மூத்த மகள் படிப்பு செலவு திருமண செலவு போலானது இவர்கள் நிலைமை. தங்கள் ஒரே மகளை பற்றி நினைப்பதற்கோ பேசுவதற்கோ நேரமில்லாது போனது. திருமணம் செய்து கொடுத்த பின்பும் சீர் நல்ல நாள் என தங்கைக்கும் மாப்பிள்ளைக்கும் செலவு ஏறிக்கொண்டுதான் போனது. அம்மாவும் பிள்ளையும் கூட நிறைய பேசிக்கொள்வதில்லை. திருப்திப்படாத அம்மா. ஏதோ ஒரு இறுக்கம் எல்லோருக்கும் இருந்தது. அவரவர் மனதில் தாங்கள் மட்டுமே கஷ்டப்படுவதாகவும் தங்களுக்கு யாரும் இல்லை என்பது போலவும் அந்த வீடு இருந்தது. நாட்கள் வாரங்களாக, வாரங்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடமாகி வாசவி 10ஆம் வகுப்பில் நுழைந்திருக்கிறாள். வழக்கம் போலவே இருந்தது. அவளை 10ஆம் வகுப்பில் அப்படியாக வேண்டும், இப்படி படிக்க வேண்டும், நல்ல மார்க் எடுக்கணும் என்று சொல்ல யாரும் இல்லை. மாலதி டீச்சரும் ரூபாவும் ஒன்றாக படித்தவர்கள். வாசவியின் நிலைமை முழுவதும் அறிந்தவர். தோழியிடமும் பலமுறை பேசி பார்த்து விட்டார். பருப்பு வேகவில்லை. வாசவியிடம் அம்மா அப்பாவை பற்றி எடுத்துச் சொல்லி பாலமாக இருந்தார். இருந்தாலும் 10ஆம் வகுப்பு வந்த பின்னும் எதுவும் சந்தோஷமாக இல்லையே. வாசவி வழக்கம்போல் படிப்பில் கவனம் செலுத்தி வந்தாள். சக தோழிகளில் இவளுடன் போட்டி போட்டுக்கொண்டு படிக்கும் லலிதாவின் நட்பு மட்டுமே இவளுக்கு ஆறுதல். வீட்டு விஷயங்களை யாரிடமும் சொல்லிக் கொள்ளாத வாசவி லலிதாவிடம் மட்டும் சிலவற்றை பகிர்ந்து கொள்வாள். மூடு மந்திரமாகவே போய்கொண்டிருந்தது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், ரகு தன் தங்கை மீது வைத்த பாசத்தால் அவளை வெறுக்க முடியாமலும் தவித்தார். அக்கிரமங்களை பொறுத்தார். அதேபோல் அத்தை தன் மீது சிறுவயது முதல் வைத்த பாசத்தால் அத்தையை வெறுக்க முடியாமல் இருந்தாள் வாசவி. அத்தையிடம் எதையும் பகிர்ந்து கொள்ளவும் முடியாது. அவளால் தான் தன் பெற்றோர் தன்னை கவனிப்பதில்லை என்ற எண்ணம் அவள் ஆழ் மனதில் குடிகொண்டு விட்டது. பெற்றோர் தன்னை கவனிக்கவில்லையே என்பதை விட அவர்கள் அமைதியாக நிம்மதியாக இல்லையே என்ற வருத்தம் வாசவியிடம் அதிகமாக இருந்தது. பள்ளியில் மற்ற மாணவ மாணவிகளை நினைக்கும் போது தான் நன்றாகத்தான் இருப்பதாய் நினைத்து கொள்வாள். 10ஆம் வகுப்பு அரையாண்டு தேர்வுகள் நெருங்கிவிட்டது. ஏதேதோ பரீட்சைக்கென்றும் பிராக்டிக்கல்கென்றும் பணம் கட்ட சொல்லி இருந்தார்கள். வாசவி பள்ளியிலேயே மாலதி டீச்சரிடம் சொல்லிவிட்டாள். டீச்சர் தான் பார்த்து கொள்வதாக சொன்னதும் தான் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். இவளுக்கு துணிமணிக்கோ சாப்பாட்டிற்கோ குறைவில்லை. பள்ளியில் பணம் கட்ட வேண்டிய பாக்கி எதுவும் கிடையாது. திங்கட்கிழமை காலை ஆரம்பித்து சனி மாலை வரை ஓட்டமும் நடையும் தான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். விருந்தாளிகள் வேறு வந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். அம்மா பாவம் என்று நினைத்து கொள்வாள். ஆண்டு தேர்விற்காக படிப்பதற்கு விடுமுறை அளிக்கப்பட்டது.
கோடை விடுமுறை என்றால் அன்றைக்கே பேக் பண்ணி தன் அம்மா வீட்டிற்கு அனுப்பி விடுவாள் ரூபா. அங்கு செல்லவே பிடிக்காது வாசவிக்கு. தாத்தா பாட்டி பாசமாகத்தான் இருப்பார்கள். ஆனால் மாமா பெண்ணும் பையனும் இவளோடு ஒத்துப்போக மாட்டார்கள். மாமி கேட்கவே வேண்டாம். உன்னை அனுப்பிட்டு உங்க அம்மா சுகமா இருக்கா, என் பிள்ளைங்களும் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகலாம்னா உன்னையும் கூட்டிகிட்டு போய் உனக்கும் செலவு பண்ண வேண்டி இருக்கு, எப்பதான் இந்த தலைவலி விடுமோ என்பாள். 8ஆம் வகுப்பு விடுமுறையில் செல்லவில்லை. மாமா மகள் அக்ஷிக்கு 10ஆம் வகுப்பு படிக்க வேண்டும், பிரத்யேக வகுப்புகள் இருப்பதாலும் அனுப்ப வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இவள் போகவில்லை. இங்கேயே அக்கம் பக்கத்து வீடுகளிலும் தூங்குவது, டிவி பார்ப்பது என்று பொழுதை கழித்தாள். அவ்வப்போது பாட்டி இவளுடன் பல்லாங்குழி தாயம் விளையாடுவாள். 9ஆம் வகுப்பிற்கு விடுமுறையே இல்லை. இதோ 10ஆம் வகுப்பு முடிந்து விடுமுறையில் என்ன செய்வது யோசித்து பார்த்தாள் வாசவி. 10ஆம் வகுப்பு ஆண்டு தேர்வு ஆரம்பம். குளித்து தலை பின்னிக்கொண்டு சீருடை அணிந்து ஹாலுக்கு வந்தாள். அதிசயம், அப்பா அம்மா அங்கே. இவளுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. வேக வேகமாக அம்மா அப்பா காலில் விழுந்தாள். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நல்லா படிச்சிருக்கேன், பதில் உடனே உடனே ஞாபகம் வரணும்னு சொல்லுங்க என்றவளை தலையை தொட்டு தூக்கி மார்போடு அணைத்து கொண்டாள் ரூபா. கண்ணீர் கன்னம் நனைத்தது. அம்மாவின் ஸ்பரிசம் அபூர்வமாக கிடைத்ததில் விலகாமல் நெருக்கி அணைத்து கொண்டாள் வாசவி. மனங்கள் மட்டும் பேசின. ரகு மெல்ல பிரித்து அவளை தன்வசம் இழுத்தான். தோள்களை பற்றி நெற்றியில் முத்தமிட்டான். கண்ணீரை மெல்ல துடைத்து மறைத்து கொண்டான். மூவரும் ஆட்டோவில் கிளம்பினர். பள்ளியில் இறக்கிவிட்டு ரகுவும் ரூபாவும் வீடு திரும்பினர். போட்ட பர்மிஷன் நேரம் முடிவதற்குள் இருவரும் வண்டியை உதைத்து கிளம்பினர். ஆயிற்று. வாசவி 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியிலேயே முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றாள். விடுமுறையின் போது நிறைய புத்தகங்கள், நாவல்கள், கட்டுரைகள், கவிதைகள் எல்லாம் படிக்க கற்றுக்கொண்டாள். மேல்நிலை முதலாம் ஆண்டில் அம்மாவும் அப்பாவும் வந்து பள்ளியில் சேர்த்து விட்டார்கள். பிறகு அவள் படிப்பு அவள் கையில் என்றானது. நினைத்து பார்க்கவே ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது வாசவிக்கு. அவள் படிப்பை முடித்து ஒரு அரசு அலுவலகத்தில் மேற்பார்வையாளராக பணியில் சேர்ந்தாள். மாதம் பிடித்தம் போக 70,000 சம்பளம். எனக்கே எனக்கா என்று பாடத் தோன்றியது அவளுக்கு. அப்பாவும் அம்மாவும் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வாசவி கண்களில் ஆனந்த கண்ணீருடன் இருவரிடமும் பேசினாள். இன்று வரை உங்கள் இருவர் மேல் நான் வைத்திருந்த பாசமும் எதிர்பார்ப்பும் அதே போல் நீங்கள் இருவரும் எல்லாவற்றையும் மறைத்து கொண்டு ஒரு ஜடம் போல் வாழ்ந்ததும் இன்றோடு போகட்டும். இனி நீங்கள் இருவரும் நிதானமாக சந்தோஷமாக வாழ வேண்டும். உங்களுக்கு நான் இருக்கிறேன். உங்கள் சந்தோஷம் மட்டுமே என் குறிக்கோள் என்று சொல்லி முடித்தாள். ரகு பேச ஆரம்பித்தார். ஓரளவு கடனெல்லாம் அடைச்சாச்சுமா. உன்னைய நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டோம்னா எங்க பொறுப்பு குறையும்மா.
மேற்கொண்டு அவரை பேசவிடவில்லை வாசவி. எனக்கு ஒன்று புரியவில்லை. இது நாள் வரை எனக்கு செய்ய வேண்டிய எல்லாம் ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம் போல் செய்தீர்கள். நாம் மூவரும் பேசியது கூட இல்லை, சிரித்ததில்லை, வெளியில் எங்கும் சென்றதில்லை. போலியான ஒரு வாழ்க்கை, அதாவது கீ கொடுத்த பொம்மை போல் அவரவர் கடமையை செய்தோம். போதும், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாட்கள் இறுக்கம் இல்லாமல் இன்பமாக சந்தோஷமாக வேலைக்கு போயிட்டு வாங்க. ஓவர் டைம் எல்லாம் செய்ய வேண்டாம். வரும்போது பழம் காய்கறிகள் நிறைய வாங்கிட்டு வாங்க. உங்க சம்பாத்தியத்தில் விருப்பம் போல செலவு பண்ணுங்க. கொஞ்சம் ரெண்டு பேரும் சினிமா பீச்சுன்னு போயிட்டு வாங்க. உறவினர் வீட்டு விசேஷங்களுக்கு ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. லீவு கிடைக்கலைன்னு பொய் சொல்ல வேண்டாம். உங்கள் அன்பான வாழ்க்கையை தொடங்குங்க. உங்கள் கடன்களை அடைப்பதை நான் பார்த்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு திருமணம், கடன், வாழ்க்கையில் ஓட்டம், மனதில் ஒரு இறுக்கம், இதெல்லாம் தேவையில்லை. நான் திருமணம் என்ற வட்டத்திற்குள் வரவில்லை. பிறகு பார்க்கலாம் என்று முடித்தாள். ரகு, ரூபா இருவருக்குமே என்ன சொல்வதென்றே புரியவில்லை. ஏதோ ஒரு தனி ஒளி தங்கள் முன் தோன்றியது போல் உணர்ந்தனர். சொல்ல மறந்துட்டேனே, இனிமே நான் ஆபீஸ்லேருந்து வந்ததும் நம்ம மூணு பேரும் உட்காந்து நிறைய பேசணும், சிரிக்கணும், சரியா என்றவாறே அவள் கேபில் ஏறி போனாள். அதுக்காக வாசவி கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா விட்டுட போகிறதில்ல. ஆனால் கொஞ்ச நாள் ரிலாக்ஸாக ஆயிக்கலாமே, கொஞ்ச நாள் அந்த கஷ்டங்கள்லேருந்து அந்த மன இறுக்கத்துலேருந்து வெளியில் வரலாமே. வந்ததுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நம்புவோம். அடுத்த கதையில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.